பொள்ளாச்சி துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என வலியுறுத்தி வீரவணக்க கூட்டத்தில் உறுதிமொழி. பொள்ளாச்சியில் துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி பொள்ளாச்சி தலைமை தபால் நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திமுக உள்ளிட்ட மொழிப்போர் ஈகையர் நினைவு கூட்டமைப்பினர் கலந்து கொண்டனர். அப்போது மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறும் வகையில் பொள்ளாச்சியில் உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதில் கலந்து கொண்ட திமுக மாநில மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது, அரசியல் அமைப்பு சட்டத்தில் இந்தியை வளர்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக மற்ற மொழிகளை வளர்க்கக்கூடாது என்று சொல்லவில்லை. அட்டவணை மொழியாக இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் சலுகைகளையும் உரிமைகளையும் கொடுக்க வேண்டும். மத்திய அரசு மாற்றான் தாய் மனப்பான்மையோடு சமஸ்கிருத மொழிக்கு என்று பனிரெண்டாயிரம் கோடி முதல் பதிமூன்றாயிரம் கோடி வரை ஒதுக்கி உள்ளது. ஆனால் தமிழ் மொழிக்கு வெறும் அறுநூறு கோடி ஒதுக்கி அந்த பணத்தை கூட சரியாக சொல்ல விடாமலும் செம்மொழி ஆய்வுக்கு கொடுத்த பணத்தை கூட மீண்டும் திரும்ப பெற்றுள்ளார்கள். இது கோபத்தை உண்டாக்கியுள்ளது. தமிழர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் தமிழ் பேசாத எங்களை மாநில மொழிக்கு என்று ஒதுக்காமல் அட்டவணை மொழிக்கு நிதி ஒதுக்காமல் இந்திக்கு மட்டுமே கோடிகளை கொட்டி கொடுப்பது என்பது தென்னிந்திய மக்களை புறக்கணிக்கும் செயல். கல்வி மொழியாக இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான், மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு அருந்தும் ஏழை குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளி குழந்தைகளுக்கு, சாமானிய குழந்தைகளுக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் கோடியை மும்மொழி இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான் வழங்க முடியும் என்று பாசிச உணர்வுடன் இருக்கிறது. இதனால்தான் எத்தனை ஆயிரம் கோடி எடுத்தாலும் இந்தியை ஏற்றுக்கொள்ள முடியாது என முதல்வர் உறுதியாக உள்ளார். இந்தியில் எந்த அரசியல் உணர்வும் இல்லை. இந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்ற உத்தரவாதம் இல்லை. இந்தி படித்தால் உலகம் முழுவதும் போகலாம் என்ற நம்பிக்கை இல்லை. எங்கள் மீது இந்தியை திணிக்காதீர்கள். இருமொழி கொள்கை போதும். நாங்கள் வரியாய் கொடுத்த நிதியை கொடுங்கள் என்று போராடியுள்ளோம். முதல்வர் போராட்டம் உறுதியாக வெல்லும். மற்ற மாநில முதல் ஆதரவு தெரிவித்து வரி சேர்த்துள்ளனர். தென்னிந்தியாவில் முதல்வர் பற்ற வைத்த தீ வட இந்தியாவிலும் பரவியுள்ளது என தெரிவித்தார்.
என்பதற்காக மற்ற மொழியை வளர்க்கக்கூடாது என்று சொல்லவில்லை. அட்டவணை மொழியாக இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் தான் அந்த சலுகைகளை, உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் மாற்றாந்தாய் மனப்பான்போடு குறிப்பாக மோடி அரசு பொறுப்பேற்றவுடன் சமஸ்கிருத மொழிக்கென்று ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கி கொடுத்தது. ஆனால் தமிழுக்கு வெறும் அறுநூறு கோடியை கூட ஒதுக்காமல் அந்த பணத்தை கூட சரியாக செலவிடாமல் இங்கே இருக்கக்கூடிய செம்மொழி ஆய்வு நிறுவனத்துக்கு கொடுத்த பணத்தை கூட மீண்டும் திரும்ப பெற்றிருக்கிறார்கள். இது எங்களை கோபத்துக்கு உள்ளாக்குற நிகழ்ச்சி. தமிழர்களை, தெலுங்கர்களை, கன்னடர்களை மலையாளிகளை, தமிழ் பேசாத எங்களை எங்களுடைய மொழிக்கு மாநில மொழிக்கென்று நிதியை ஒதுக்காமல், அட்டவணை மொழிக்கு நிதியை ஒதுக்காமல் இந்திக்கு மட்டுமே கோடிகளை கொட்டி கொடுப்பது என்பது வட தென்னிந்திய மக்களை அது புறக்கணிக்கிற செயல். அதுவும் நீங்கள் நீங்கள் கல்வி மொழியாக இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான், மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் குழந்தைகளுக்கு இங்கே காலை உணவு இருக்க காலை உணவு அருந்துகிற ஏழை பாலைகள் படிக்கிற அரசு பள்ளி அரசு பள்ளி குழந்தைகளுக்கு, இங்கே இருக்கக்கூடிய சாமானியர் படிக்கிற அரசு பள்ளி குழந்தைகளுக்கு வர வேண்டிய முப்பத்தைந்தாயிரம் கோடியை நீங்கள் மூன்று மொழி ஏற்றுக்கொண்டால், இந்தியை ஏற்றுக்கொண்டால் தான் கொடுக்க முடியும் என்று மோடி அரசாங்கம் ஒரு பாசிச உணர்வு இருக்கிறது. அதனால் தான் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார், நீங்கள் எத்தனாயிரம் கோடி கொடுத்தாலும் இந்தியை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால் இந்தியில் எந்த அறிவியல் உணர்வும் இல்லை, இந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்கிற உத்தரவாதம் இல்லை, இந்தி படித்தால் உலகம் முழுக்க போக முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை, எங்கள் மீது இந்தியை திணிக்காதீர்கள், எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும், எங்கள் நிதியை நாங்கள் வரியாய் கொடுத்த நிதியை கொடுங்கள் என்று நாங்கள் போராடி இருக்கோம். எங்கள் முதல்வர் போராட்டம் உறுதியாக வெல்லும். எங்கள் முதல்வர் போராட்டத்திற்கு வெற்றி வாய்ப்பு முகமாகத்தான் கேரளாவுடைய முதலமைச்சர் மரியாதைக்கு பினராயி விஜயன் அவர்களும், கர்நாடகத்துடைய முதலமைச்சர்கள் சித்தாராமையா அவர்களும், ஏன் மராட்டியத்துடைய இயக்கங்கள் கூட இப்போது எங்கள் முதலமைச்சருடைய கருத்துக்கு வலுச்சேர்த்திருக்கிறது. வட இந்திய தலைவர்கள், குறிப்பாக பீகார், யூபியில் இருக்கக்கூடிய போஜ், அங்கே இருக்கக்கூடிய மைதிலியை பேசுகிற மக்கள், கனோஜி பேசுகிற மக்கள், அங்கே இருக்கக்கூடிய தேசிய இனங்கள் எல்லாம் இப்போது எங்கள் முதலமைச்சரை ஆதரிக்க ஆதரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். தென்னிந்தியாவில் முதலமைச்சர் அவர்கள் பற்ற வைத்த தீ வட இந்தியாவிற்கும் பரவி இருக்கிறது.